பெரிய ஆளுங்களோட வெயிட் இழுக்குதுங்களா?
ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து போகலாம்.
அப்படியா?
ஆ வேணா பார்க்குறீங்களா?
சரி சரி, நான் பார்க்குறேன்னா கூட பார்க்கலாங்க.
ஆ பார்க்குறீங்களா? டேய் தினேஷு இங்கே வாடா. டேய் உதயா இங்கே வாடா. உட்கார ஏறி. உதயா இங்கே வாடா. நீயே உட்காந்து காட்டணும். வாடா இங்கே. வலிக்கு விடுங்க.
அப்பா சூப்பராக போகுதுங்களே.
ஆ இன்னும் பெரிய ஆளே ரெண்டு ஆள் உட்காந்துக்கலாம்.
சரி சரிங்க.
ஆ ஓ இப்போதான் அதெல்லாம் நல்ல வெயிட் இருக்குது.
வெயிட்டு நல்லா இழுக்காங்கய்யா.
200 கிலோ சாதாரணமாக கொண்டு போகும்.
ஓஹோ.
200 கிலோ சாதாரணமாக கொண்டு போகும். சட்டை கருப்பு சட்டைன்னு தமிழில் சொல்கிறேன், அப்ளாக்குன்னா இங்கிலீஷில் போகுது.
ஆ. ஓஹோ.
அதில் பஞ்ச கல்யாணி. இது வந்து அந்த குதிரை பாருங்க, நாலு கால் வெள்ளை நெத்தி வெள்ளை கருப்புல பஞ்ச கல்யாணி.
சரி சரி
வியாபாரத்துக்குன்னு எடுக்கிற போது சொல்லி பார்ப்பாங்க.
சரிங்க
எனக்கு சொல்லியெல்லாம் கிடையாது. அது குதிரை மேலே இருக்குது. குதிரை மேலே இருக்கிற சொல்லி நம்மள என்ன பண்ணுவோம்? கை கால் சுற்றி இடுப்பு நல்லா இருக்கணும், கண்ணு ரெண்டும் நல்லா இருக்கணும், அது புத்தி சரியாக இருக்கணும், அவ்வளோதான் அதில் பார்க்கணும்.
சரிங்க. ம்
அது மேலே இருக்கிற சொல்லி ஆண்டவன் என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம்
கண்ணு காலு கை சுத்தமாக இருந்தால், புத்தி நேர்மையாக இருந்தால் அதுக்கு பணம் கொடுக்கலாம்.
ம். எவ்வளோ நாள் வாங்கலாம்?
எவ்வளோ நாள் வாங்கலாம். வணக்கம், நான் கொடுமுடி, ஈரோடு மாவட்டம்.
வணக்கம். ஆ. ம்.
நம்ம வந்து எப்பயுமே இந்த தேருக்கு 10 வயசுலேருந்து வந்து போகிறோம். அப்போல்லாம் அதுக்கு முன்னாலெல்லாம் வெறும் நாட்டுக்குறை தான் வரும்.
சரிங்க.
இப்போ ஒரு 20 வருஷமாக காட்டைவாரி, மார்வார் இதெல்லாம் சிந்தி இது மாதிரி குதிரையெல்லாம் நிறையா வருது.
சரி சரி
இப்போ சந்தையும் பெரிய டெவலப் ஆகிடுச்சு, நல்ல பெரிய சந்தையாகிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து காட்டைவாரி ஒரு 6 குதிரை கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க.
நான் போனியில் ஒரு 3 கொண்டு வந்திருக்கேன்.
ஆ.
அப்புறம் காங்கிரேஜ் மாடு,
சரிங்க.
பொங்கனூர் குட்டை, வெச்சூர் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ. எல்லா வெரைட்டிஸும் கொண்டு வந்துருக்கீங்க. சரிங்க. எல்லாம் விலைன்னு என்ன ரேட்டில் ஸ்டார்ட் ஆகி?
விலையெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒன்றும் வியாபாரி வந்து கிட்ட நெருங்கலை மழையினால.
சரிங்க.
என்ன இனிமேல் தான் வருவாங்க.
ஆ.
இந்த குதிரை ஒரு 1.25 லட்ச ரூபா சொன்னேன்.
சரிங்க ஐயா.
நேர்கால் வெள்ளை 9 சுழி சுத்தம்.
ஆ.
இது வந்து 9 சுழி சுத்தம், பல்லு 4.
சரிங்க சரிங்க.
வண்டி ரைடிங் நல்லா பண்ணும். நான் இப்போ அது 2.5 லட்ச ரூபா சொல்கிறேன்.
சரி.
அனுசரித்து வந்தால் கொடுப்பேன்.
இது ஜம்முன்னு இருக்குங்க ஐயா.
ஆ இது நல்லா ரைடிங் போகும். நல்லா 61 இன்ச்சு உயரம்.
ஓ, உயரம் நல்ல உயரம்.
ஆமாம், நல்ல உயரம்.
சரிங்க.
வண்டி நல்லா போகும்.
ஆ.
ஏய் உதயா, இந்த பாருங்க, இது எல்லாம் காங்கிரேஜ் மாடு.
சரிங்க.
இது விற்பனைக்கு தான் வந்திருக்குது. காளை கண்ணுக்குட்டி.
கண்ணு குட்டிங்களா இது?
ஆமாங்க, ஆமாம், இது விற்பனைக்கு தான் வந்திருக்குது.
சரி சரிங்க. சரிங்க ஐயா.
கண்ணுக்குட்டி ஒரு 20 ரூபா 20 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க
அனுசரித்து வந்து கேட்டால் கொடுத்துருவேன்.
சரிங்க.
இது பாருங்க, கருப்பு சட்டையில் பஞ்ச கல்யாணி, 2 கன்று வெள்ளிக்கன்று, 9 சொல்லி சுத்தம்.
ஆஹா. சரிங்க. ஆ.
ஆமாங்க. அதில் ஒரு மிஸ்டேக் என்னன்னு கேட்டால், வால் வந்து வேலியில் மாட்டிச்சுன்னு ஆள்காரன் பிடிச்சி வேண்டிட்டான், அது வந்துடும்.
சரிங்க. ஆடாடாடா. சரிங்க
அதனால் அதுக்கு மதிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. நல்ல குதிரை, 2 புள்ளாச்சு.
சரிங்க. ஆ.
நம்ம சின்ன குட்டியிலேருந்து இருக்குது.
ம். இப்போ கருப்பு சட்டை அப்படின்னா அப்ளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
அதுதான் அப்ளேக்கு. கருப்பு சட்டை, கருப்பு சட்டைன்னு தமிழில் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
அப்ளேக்குன்னா இங்கிலீஷில் போகுது.
ஓஹோ.
அதில் பஞ்ச கல்யாணி. இது வந்து அந்த குதிரை பாருங்க, நாலு கால் வெள்ளை நெத்தி வெள்ளை கருப்புல பஞ்ச கல்யாணி.
சரி சரி. ஆ.
ஆமாம். அது போக பாருங்க, இது போனி வந்திருக்கு ஒரே நேரத்தில்.
போனி.
இது 9 சொல்லி சுத்தம், பல்லு 4.
சரிங்க சரிங்க. ஆ.
பாருங்க, அந்த போனி இருக்குது பாருங்க, அந்த போனி வந்து பல்லு 6.
ம். சரிங்க.
அது 9 சொல்லி சுத்தம்.
அது இருக்கு.
வண்டி ரைடிங் ரெண்டுமே பண்ணுது. ஆமாம், அது குட்டி சின்னது.
இல்லை, இது கலருமே பார்த்தா பயங்கரமாக இருக்கு, அட்டகாசமாக இருக்கு.
கலர் அப்ளக்கு தான், கருப்பு அப்ளக்கு. இது செவலையில் அப்ளக்கு.
ஆ சரிங்கய்யா.
நல்ல குதிரை. ஆமாம், நல்ல குதிரை, நல்ல ரைடிங் வண்டியில் நல்லா போகும்.
சரிங்க.
அது நாடு அதனால் இவ நல்ல ரைடிங் போடுறாங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
நம்ம ஃபார்மில் வந்து இதுதான் ஓடிட்டு இருக்கு.
ஆஹா.
இப்போ நான் இன்னொரு போனி வச்சுருக்கிறேன் 28 இஞ்சில்.
சரிங்க. இப்போ இது பெரிய ஆளுங்களோட வெயிட் இழுக்குதுங்களா?
ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து போகலாம்.
அப்படியா?
ஆ வேணா பார்க்குறீங்களா?
சரிங்க.
ஆ பார்க்குறீங்களா?
சரி, நான் பார்க்குறேன்னா கூட பார்க்கலாங்க.
டேய் தினேஷு இங்கே வாடா. டேய் உதயா இங்கே வாடா. ரஹ்மான் என்ன பண்ணுற? இங்கே வா, ஒரு நிமிஷம் ஆகுது புடி. ஒரு சேனல் காட்டு.
இது எவ்வளோ ஹைட்டுங்க இருக்கும்?
ஹைட்டு இது ஒரு 3 அடி இருக்கும்.
3 அடி. ஆ
36 இன்ச்சு இருக்கும்.
சரிங்க.
ஏறா ரஹ்மான், ஏறா, நீ ஏறா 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 உட்கார ஏறி. உதயா அங்கே வாடா, நீயே உட்காந்து காட்டணும். வாடா இங்க.
நீ உட்கார் பாய்.
பெரிய ஆளே 2 ஆள் உட்காரலாம். இரு, அவன் வரட்டும்.
சரிங்க.
ஏறி உட்கார்றா. ஆ ஏறி பின்னால் உட்கார்றா. ஏறா ஏற ஒன்றா வலிக்கு விடு. நம்ம அதெல்லாம் டபுள் பேர் உட்காந்து போகலாம்.
அப்பா சூப்பராக போகுதுங்களே.
ஆ இன்னும் பெரிய ஆளே 2 ஆள் உட்காந்துக்கலாம்.
சரி சரிங்க.
ஆ வெயிட் இருக்கு. 200 கிலோ சாதாரணமாக கொண்டு போகும்.
ஓஹோ.
200 கிலோ சாதாரணமாக கொண்டு போகும்.
ஓ, மலை கீது எல்லாம் மலை மேடு எல்லாம் இழுக்கும்.
நல்லா அதெல்லாம் அருமையாக போகும்.
சரி சரி.
ஆமாம், நல்ல குணம். இப்போ நல்ல குணம்.
ஆ சரிங்க.
குழந்தையோட அது வாட்டி பிடிச்சிட்டு விளாட்லாம். இது அப்படித்தான் குதிரை ஏறி உட்காந்து சவாரி விடலாம்.
சரிங்க. ஆ, இது வந்து என்ன வெரைட்டி சேர்ந்ததுங்க?
இது நாட்டு குதிரையிலே போனி. இது போனி குட்டை ரகம்.
நாட்டுக்குதிரை போனி. போனி அப்படின்னா குட்டை ரகம். ஓஹோ
ஆமாம், அது போனின்னா ஒரிஜினல் போனின்னா அது ஆஸ்திரேலியா தான்.
ஓஹோ. சரி சரிங்க.
அது போல தான் இருக்குது.
அப்படிங்களா? சரி.
அதெல்லாம் வீட்டில் ரொம்ப பிரியமாக வளர்க்குற குதிரை. அதெல்லாம் லட்சக்கணக்கில் போகுது.
ஓ சரி சரிங்க.
ஆ அது வந்து நல்லா இருக்கும் குதிரைங்க.
ம்.
இது வந்து நம்ம நாட்டு குதிரையிலேயே எடுக்கிறது. எனக்கு உயரம் கம்மியாக பார்த்து எடுக்கிறது.
சரிங்க
நல்ல குதிரை. நம்மளது அங்கே ஒரு கருப்பு சட்டை இருக்குது பாருங்க.
சரிங்க. ஓ, அதுங்களா?
அது 10 சுழி சுத்தம். அது 10 சுழி சுத்தம். வண்டி ரைடிங் நல்லா இருக்கும்.
சரி சரிங்க.
ஆ கருப்பு சட்டை அது.
ஆ
இது வண்டி ரைடிங் நல்லா போகும். பல்லு இப்போ தான் தேர்மானம்.
சரிங்க.
வண்டி ரைடிங் நல்லா போகும்.
ம்.
அது குதிரைகளோட சேர்ந்து நிற்கல, அதனால தான் இங்கே கொண்டு கட்டியிருக்கு.
இது தனியாக நிறுத்திட்டீங்களாட்ருக்கேன்.
ஆமாம், குதிரைக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தெரியுது.
சரி சரிங்க.
அதனால இங்கே நல்ல குதிரை. அது நல்ல குட்டி போட்டு நல்ல குட்டிலாம் ஒரு குட்டி ஒன்று 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கு.
சரிங்க. கட்டி வரீங்க.
ஆமாம், காட்டிவாடி நல்ல குதிரை.
சரி சரி.
10 சுழி போட்டு வச்ச மாதிரி இருக்கும்.
சரிங்க.
வண்டி ரைடிங் பக்காவாக இருக்குது.
ஆ, இப்போ சுழி நல்லா இருந்ததுனாலே வா நல்லாயிருக்கும்.
வேணாம்.
சரி
சுழி வந்து எங்களுக்கெல்லாம் சுழியை பற்றி கவலைப்பட மாட்டேன்.
சரி. ஆ சரிங்க.
நான் அப்படி ஆள். குதிரைக்கு கை கால் சுத்தம், நல்லா உடம்பு ஆரோக்கியம், வண்டி தொழில் புத்தி சரியாக இருந்தால் நான் வாங்கிடுவேன்.
ஆ சரி
எனக்கு வச்சுக்க. ஆனால் வியாபாரத்துக்குன்னு எடுக்கிற போது சொல்லி பார்ப்பாங்க.
சரிங்க.
எனக்கு சொல்லியெல்லாம் கிடையாது. அது குதிரை மேலே இருக்குது.
ம்.
குதிரை மேலே இருக்கிற சொல்லி நம்மள என்ன பண்ணுவோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் எல்லாருமே அப்படி நினைக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்படி நினைக்கணும். வாயிலா ஜீவத்தை பொறுத்த வரைக்கும் கை கால் சுத்தமாக வேணும்.
ஆ சரி. ம்.
கை கால் சுற்றி இடுப்பு நல்லா இருக்கணும், கண்ணு ரெண்டும் நல்லா இருக்கணும், அதுக்கு புத்தி சரியாக இருக்கணும்.
சரிங்க. ம்
அவ்வளோதான் அதில் பார்க்கணும். அது மேலே இருக்கிற சொல்லி ஆண்டவன் என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம்
ஒச்சமில்லாமல் இருக்கா அதை பற்றி அதுதான் நமக்கு மெயின்.
ம்
காலு கை கோணையாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? கண்ணு தெரியாமல் இருந்தால் என்ன பண்ண முடியும்? கண்ணு காலு கை சுத்தமாக இருந்தால், புத்தி நேர்மையாக இருந்தால் அதுக்கு பணம் கொடுக்கலாம்.
ம். ஓஹோ, எவ்வளோ நாள் வாங்கலாம்?
எவ்வளோ நாள் வாங்கலாம், தப்பு கிடையாது.
சரி சரி.
ஆமாம், சுழி எல்லாம் ஏட்டு சுரக்கா குழம்புக்காகாது. எப்படிங்க இதெல்லாம் வியாபாரத்தில் அந்த காலத்தில் அப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க.
கண்டிப்பாங்க. ஆ
நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு புள்ள பிறந்தா என்ன சொல்ல போகிறோம்? வளர்க்கத்தான் போகிறோம், சொல்ல போகிறதில்ல.
கண்டிப்பாக. இல்லையா? ஆ
நம்ம வீட்டில் ரெண்டு சுழியில் புள்ள பிறந்தா என்ன செய்யறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் வாயிலா ஜீவத்தை பழிக்கப்படாது நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ஆ
அதை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம், அதை கொண்டு தான் நம்ம வாழ்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளை கொண்டு அது வாழலை.
வாழல.
வளர்க்குற நம்ம அதுக்கு உண்டானது நம்ம தான் செய்யணும்.
சரி. ம்.
எல்லாம் மோகங்கள் குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அது ஆளுகள் இப்போ வேலையாட்கள் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்க ஐயா.
அப்புறம்
இப்போ வருடத்துக்கு வருடம் நீங்கள் ஒட்டகம்லாம் கூட கொண்டு வருவீங்க?
ஆமாங்க, ஒட்டகம் கொண்டு வருவேன்.
சரி.
அதெல்லாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னால் யானையை கொண்டு வருவேங்க.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாம், இப்போல்லாம் எல்லாம் சட்டங்கள் மாறிடுச்சு.
ஆ சரி.
எல்லாம் பர்மிஷன் இல்லாமல் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது.
சரிங்க.
ஒட்டகம் கொண்டு வந்திருப்பேன், மழை ஈரமாக இருக்குன்னா கொண்டு வரல, எல்லாம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது கை கால்.
சரிங்க சரிங்க. சிரமம் தான் கொண்டு வந்தாலும் இல்லைங்களா?
ஆமாம், கொண்டு வந்தால் சிரமம், கட்டுறது கிடம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால் கொண்டு வரல.
இப்போ இதுக்கான தீவனம்லாம் அதுவும் ரெடியாக கொண்டு வந்துடுவீங்களா?
நானும் வீட்லேருந்து கொண்டு வந்திருக்கேன்.
சரி.
பாருங்க, வண்டி மேலே இருக்கு பாருங்க.
ஓஹோ, சரி சரி.
வண்டி மேலே மழை பெஞ்சிருக்குன்னு மூடி கட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கேயே புல்லு வாங்கிக்கிறேன்.
சரிங்கய்யா. ஆ
புல்லு தண்ணி நாங்கள் கொண்டு வந்துடுறோம் போய். அது தண்ணி கொண்டு வருவாங்க, அவங்களையும் காணாந்துட்டு இருக்கு.
சரிங்க.
நாங்களே போய் இருக்கிற பக்கம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் சகதி சேருமா இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஆ
இன்னைக்கு மழை இல்லாமல் இருந்துட்டா போதும்.
சரிங்க.
இன்னைக்கு நாளைக்கு மழை இல்லாமல் இருந்துட்டா ஏதோ ரெண்டு வியாபாரம் நடக்கும்.
கண்டிப்பாக. ம். 4 பேர் வரவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, ஆமாம், நல்லா இருக்கு.
கண்டிப்பாங்க ஐயா. சரிங்க. நம்ம தாஜ் ஐயா பண்ணையில் என்னென்ன இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்துருப்போம்.
ஆமாம், இப்போ நம்ம பண்ணையில் இப்போ எல்லாமே இருக்குது.
சோங்க. சரிங்க.
பண்ணையில் வந்து சாரட்டு, அங்கே உண்டான டான்ஸ் குதிரை, கழுதை வியாபாரத்துக்கு கழுதை இருக்குது, மாடு இருக்குது, 40 மாடு இருக்குது, ஆடு இருக்குது, ஜமுனாவரி, தோத்தாவரி, சுரோகி எல்லாம் இருக்குது அங்கே.
ம். சரிங்க. ஆஹா. ஆ
அது வந்து வீட்டில் வியாபாரம், அது எப்பயுமே நம்ம ஃபார்மில் நடக்கும்.
சரிங்க.
நம்ம வாங்க விற்கத்தான்.
ஆ
இங்கே தேருக்கு வந்து அளவாக கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க.
ஆமாம்,
ஸோ மக்களை பார்த்துட்டீங்க.
ஆமாங்க.
ஸோ ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ஐயாவை காண்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக தாஜுபாய் அணுகுனா கண்டிப்பாக எல்லாம் கிடைக்கும். அவங்க மனசு போல் அவங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி கொடுப்போம்.
சரி. ம். ஐயா உங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
ஆமாம், என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 99 444 33 891. ஆல்ரெடி இன்னொரு நம்பர் BSNL 94 435 63 187.
சரிங்க. சரிங்க.
ஆமாம், இது வாங்குறவங்க மட்டும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும். சும்மா பொழுதுபோக்காக நம்மகிட்ட பேசி நம்ம டயத்தை கெடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்குறவங்களாம் ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வரலாம். அதுக்கு ஃபார்முக்கு வந்து விவரம் கேட்டுக்கலாம்.
சரிங்க. Okay okay.
ஃபோனில் கேட்கக்கூடாது.
சரிங்க.
எப்படி ஃபோனில் கேட்கக்கூடாது.
ஃபோனில் கேட்கக்கூடாது.
வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க ஃபோனில் வரட்டா வர்றேன் அப்படின்னு எனக்கு தகவல் கொடுத்துட்டு வரலாம்.
ம். சரிங்க.
சேனலை பார்த்துட்டு சும்மா தூக்கத்தை கேட்டெல்லாம் சாமத்திலாம் கூப்பிட்றாங்க.
சரி சரிங்க.
அதனால் அது வேண்டாம். ஆமாம், வாங்க, யாருக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சு கொடுப்போம்.
கண்டிப்பாக. ஏன்னா பிஸியாக, ரொம்ப பிஸியான ஒரு மேன் தான் நம்ம தாஜ் ஐயா.
நன்றி, நன்றி. ஆமாம் ஆமாம்,
ஸோ மக்களை பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கமே.
நன்றி, வணக்கம்.